அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு 10 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பேச்சில் ஸ்பீச்சில் பேசுகிறப்ப முஸ்லீம்கள் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறப்ப அதில் ஒரு விஷயமா அவுளியாக்களை பற்றி பிடிச்சி பழகணும் முஸ்லீம்கள். இன்றைக்கி அவுளியாக்களை பற்றி பிடிக்கிறத ரொம்ப சோர போயிட்டோம் அப்படின்ட்டு அது சம்மந்தமான அவுளியாக்கள்கிட்ட பற்றி பிடிக்கணும். ஜியாரத்து பெண்களும் போகணும், குடும்பம் அவுளியாக்களோடு நெருக்கமாக இருக்கணும். அப்போ தான் நம்முடைய ஈமான் பலம் பெறுவதற்கு காரணமாக இருக்குங்கிறத கருத்தில் கொஞ்ச நேரம் பேசணும். பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய மக்கள் ஃபோன் மூலியமாகவும் நேர்லையும் நாங்கள் நிறைய ஜியாரத்து போயிட்டு இருந்தோம், நாகூர் ஏர்வாடி ஜியாரத்துக்கெலாம் போவோம். இப்போ சமீப காலமாக சில பேர் வந்துட்டு போகக்கூடாதுன்னு எதுக்கு வம்புன்னு விட்டுட்டோம், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு கேட்டு நிறைய வழக்கங்கள் பெற்றுக்கிட்டாங்க. அதனால அவங்க எல்லாரும் கேட்டுக்கிறதுக்கு என்னங்க, ஜியாரத்தை பற்றி என்ன நம்ம மார்க்கம் சொல்கிறது, அஹ்லு சுன்னால எந்த அளவுக்கு அது முக்கியம் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸு, குன்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி ஃபஸூருஹா, நிச்சயமாக கபர் ஜியாரத் செய்வதை உங்களுக்கு தடுத்திருந்தேன், இப்பொழுது அதை ஜியாரத் செய்து கொள்ளுங்கள். அப்படி ஜியாரத்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ரெண்டு விஷயம் கிடைக்குங்கிறாங்க. இப்போ இன்னஹா, நிச்சயமாக அந்த கபர் ஜியாரத் அப்படிங்கிறது துஸஹிது துன்யா, இந்த உலக பற்றற்ற தன்மையை கொடுக்கும், துதக்கிருல் ஆஹிரா, நாளை மறுமை சிந்தனையை கொடுக்கும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அது கண்டிப்பான உண்மை. அப்போ நம்ம கபர் ஜியாரத்து செஞ்சோம்னு சொன்னால் நமக்கு கண்டிப்பாக மறுமை சிந்தனையும் வரும், உலக பற்றற்ற தன்மையும் உருவாகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ரெண்டு தன்மையும் அடிப்படையாக இருந்தால் தான் நம்ம அல்லாஹ்வை நோக்கின நகர்வதற்கு என்னென்னலாம் தடையா இருக்கு அப்படின்னா எல்லாமே இந்த இடத்துல வந்து முடியும். ஒருத்தனுக்கு உலகப்பற்று அப்படின்னு இருந்தா அது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு பாதிக்கும். மறுமையினுடைய சிந்தனை இல்லைன்னா அவனுடைய இந்த உலகம் சம்பந்தமான அல்லாஹ்வுடைய நெருக்கமான வாழ்க்கை முழுக்க பாதிக்கும். ஒருத்தன் தண்ணி அடிக்கிறான், ஏன் அப்படின்னு கேட்டா அந்த போதையின் மூலியமாக வருகிற இன்பம், அது உலகம் சம்பந்தமான பற்று. நாளைக்கு மறுமையில அல்லாஹ் அடிச்சிருவானே தண்டிச்சிருவானேங்கிற பயமின்மை, அது மறுமை சம்பந்தமான நினைவு. ஒருத்தன் தாய் தகப்பனை கொடுமைப்படுத்துறான் என்றால் அந்த கொடுமைப்படுத்தும் போது தன்னுடைய கம்பீரத்தை நிறுவுகிறான் என்பது உலகப்பற்று. நாளைக்கு மறுமையில இதுக்கு அல்லாஹ் தண்டனை தருவானே என்கிற சிந்தனை இல்லாமல் இருப்பது மறுமை சிந்தனை. அப்போ மார்க்கத்துடைய எல்லா கட்டளைகளையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு இடத்துல போய் முடியும். அந்த ரெண்டு இடமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த தர்கா ஜியாரத்து, கபர் ஜியாரத்து அப்படின்லாம் சொல்லப்படுறது அப்படிங்கிறது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே மாதிரி இன்னொரு நபிமொழி முஸ்லீம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னோடு இருக்கும் நாளெல்லாம், ஏன்னா அவங்களுடைய மனைவிமார்கள்ல ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு நாள் தங்குவாங்க. என்னோடு இருக்கும் நாளெல்லாம் பக்கி என்று சொல்கிற கபிரிஸ்தானுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினமும் ஜியாரத்து செய்வாங்க அப்படிங்கிற தகவலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. அப்புறம் இந்த நபி மொழி நமக்கு சொல்லித் தருகிற ஞாபகப்படுத்துகிற விஷயம் என்னன்னா, கபர் ஜியாரத்து தர்கா ஜியாரத் அப்படிங்கிறது ஏதோ எப்போதானும் ஒரு முறை நம்ம போறப்ப செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதல்ல, அடிக்கடி செய்கிற விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தினமும் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு இந்த நபி மொழி ஞாபகப்படுத்துகிறது. இது முஸ்லீம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு ஹதீஸ் நமக்கு வந்துட்டு முஸ்னஃப் அப்துல் ரஸாக் என்கிற கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன ஹதீஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷுஹதாக்கள் உயிர் தியாகம் செய்த அந்த தியாகிகளுடைய கபர்களுக்கு ரஅசகுல்லி ஹவுலின், ஒவ்வொரு அலா ரஅசி குல்லி ஹவுலின், ஒவ்வொரு வருடத்துடைய ஆரம்பத்திலும் போய் வருவார்கள். இதுக்கு என்னன்னா, இன்னைக்கு இந்த வருஷத்துல உதாரணத்துக்கு ஷாபான் மாதம் 3ஆம் கிழமை, ரஜபு மாதம் 24ஆம் கிழமைன்னு அவங்க போனாங்கன்னா அடுத்த வருஷம் அதே நாளை கணக்கிட்டு அவங்க போவாங்க அப்படிங்கிறதான் அலா குல் ரஅசி குல்லி ஹவுலின் அப்படிங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம். அப்ப இந்த நபிமொழி நமக்கு சொல்லி, இந்த நபி இதோட முடியல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்க, போயிட்டு ஒரு துவா ஓதுவதாக அந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிஅம உக்பத்தார், நீங்க சிறந்த ஒரு அழகான வீட்டுக்கு நீங்க போயிட்டீங்கிற அர்த்தமுள்ள துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்கன்னு முடிச்சுட்டு, அதே போன்று வ அபூபக்கர் வ உமர் வ உஸ்மான், சையதுனா அபூபக்கர் நாயகம் அவர்களும் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் உஸ்மான் நாயகமும் அவங்களும் இது போன்ற ஜியாரத்தை கரெக்டா கணக்கு வச்சு வருடத்திற்கு ஒரு முறை கணக்கிட்டு போவார்கள் அப்படிங்கிற தகவல் நமக்கு முஸ்னஃப் அப்துல் ரஸாக்ல காண கிடைக்கிறது. அப்ப இதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிற ஞாபகப்படுத்துகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய அத்தா அம்மா வஃபாத் ஆயிடுறாங்க. அப்ப வருடத்துக்கு அவங்க வஃபாத்தான நாளாகட்டும் அல்லது நம்ம ஏதாவது ஊருக்கு போகிற ஒரு நாளாகட்டும், அதை கணக்கிட்டு போன வருஷம் இந்த நாள்ல போனோம், இன்னைக்கு அதே நாள்ல நம்ம போகணும். அவங்களுடைய கபர் ஜியாரத்துக்கு அத்தா அம்மாவுடைய கபருக்கு போறதும் மார்க்கம்தான். மகான்கள் அவுலியாக்களுடைய கபருக்கு அதே மாதிரி ஞாபகம் வச்சு போன வருஷம் நம்ம ரஜபு மாசத்துல இத்தனாம் தேதி போனோம் அப்படின்னோம், அல்லது இந்த மாசம் இத்தனாம் தேதி போனோம்னோ கணக்கிட்டு வருடா வருடம் அங்க ஜியாரத்துக்கு போயிட்டு வருவது மஷ்ரூ ஷரியத்தில் போதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறத நமக்கு இந்த நபிமொழி தருகிறது. இதன் அடிப்படையில் தான் உருசுடைய தினங்கள் என்று ஒவ்வொரு தர்காவுக்கும் ஒரு நாளை நியமித்து, அது அவங்க அடங்கி இருக்கிற மகான்களுடைய பிறந்த நாளா இருக்கலாம் அல்லது அவங்க வஃபாத்தான நாளாக இருக்கலாம், அந்த நாட்கள்ல நம்ம என்ன செய்யறோம்னா கணக்கிட்டு போகிறோம் அப்படிங்கிற செய்தி நமக்கு முஸ்லிம் அப்துல் ரஸாக்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த நபிமொழி நமக்கு எடுத்து தருகிறது. அடுத்தது நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அதே இப்ப கபர் ஜியாரத்துக்கு போகலாம், அதுல நிறைய நன்மைகள் இருக்கிறது, என்ன இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்தது வந்துட்டு பெண்கள் ஜியாரத்துக்கு போகலாமா அப்படின்னோம்னா, இதுல பெண்கள் ஜியாரத்து வந்துட்டு எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவா முன்பு நம்ம திருமிதி ஷரீஃப்ல ஓதி காட்டின நபிமொழிப்படி பொதுவாகவே கபர் ஜியாரத்தை தடுத்திருந்தாங்களோ அந்த தடுத்தல் லிஸ்ட்ல ஆண்களும் பெண்களும் இருந்தாங்க. ஏன் தடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய விளக்கங்கள் நமக்கு பல ஹதீஸ்கள்ல கிடைக்குது, இமாம்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டத்துல மற்ற இஸ்லாத்துக்கு முன்பு இருந்த முறை எப்படி இருந்துச்சுன்னா, கபருக்கு போனாங்கன்னா தன்னுடைய ஆற்றாமையை சத்தமாக மாரடித்து கொண்டு தலைவிரி கோலமாக கபர்ல வெளிப்படுத்துவாங்க. அந்த செயல் அங்க அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற காரணமாகவும், இவங்க அந்த மாதிரி நடந்துக்குவாங்களோ என்கிற காரணமாகவும் அதை தடை செய்தார்கள். அந்த நிலை எப்ப மோடி முழுக்க இஸ்லாமுடைய கண்ட்ரோல்ல முழு ஊருமோ அல்லது அந்த இஸ்லாத்துடைய பற்றுனால் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற சிந்தனையில அந்த மக்களை வந்துடுறாங்களோ அப்ப அந்த சட்டம் காலாவதி ஆயிருச்சு அப்படிங்கிறது தான் நம்ம அந்த ஹதீஸுடைய வழக்கத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். எப்படி அது தடை செய்யப்பட்டிருந்துச்சு ஏன் அப்படிங்கிறதுல. அப்ப தடை செய்யப்பட்டிருந்த அந்த அமைப்புல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருந்துச்சு. அதன் பிறகு எப்ப ஸல்லல்லாஹு ஃபஸூருஹா நீங்க எல்லாம் நான் முதல்ல தடுத்திருந்த இப்ப ஜியாரத் செய்யுன்னு சொல்லிட்டாங்களோ அந்த செய் அப்படிங்கிற அந்த கட்டளை வாக்கியத்துல ஆண்களும் அடங்குவாங்க பெண்களும் அடங்குவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவா இருக்கு. இதை பெண்கள் ஜியாரத்தை இன்னும் வலுப்படுத்தக்கூடிய நிறைய செய்திகள் நமக்கு ஹதீஸ்ல இருக்கு. ஒண்ணு முஸ்லீம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஐஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேக்குறாங்க, மா ஜியாரத்தை பத்தி ஸல்லல்லாஹு அதாவது நீங்க அந்த ஜன்னத்துல் பக்கீக்கு போகணும்ட்டு அல்லாஹ் உங்களுக்கு சொல்றான்ங்கிற செய்தியை கபர் ஜியாரத்தை பத்தி பேசிட்டு வர்ற இதுல ஐஷானா யாரு சொல்ல, நாங்க அந்த மாதிரி ஜியாரத்துக்கு போனோம்னா என்ன ஓதணும்னு கேட்கறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூலி பெண்களாகிய நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப ஐஷா நாயகி நாங்க என்ன ஓதுறது அப்படின்னு கேட்கும்போது நீங்க எதுக்கு போறீங்க, அதாவது பெண்கள்லாம் கபர் ஜியாரத்தை போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லல. இந்த கூலி அப்படிங்கிற வார்த்தை அரபு மொழியை பொறுத்த வரைக்கும் எதிர்நிலையில, அதாவது தன் முன்னிலைன்னு சொல்லுவாங்கல்ல, முன்னிலையில ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசப்படுத்தி சொல்லுவோம். இப்ப தமிழ்ல வந்துட்டு படர்க்கை தேர்ட் பர்சனுக்கு என்ன சொல்லுமா, அவன் அவள் அப்படிமோ, சொன்னான் சொன்னால்னு பிரிச்சு காட்டுவோம். ஆணா இருந்தா ஒரு வாக்கியம், பெண்ணா இருந்தா ஒரு வாக்கியம். ஆனா முன்னிலைன்னு வந்துச்சுன்னா சொன்னாய்ன்னு தான் சொல்லுவோம். ஆணா இருந்தாலும் சொன்னாய் தான், பெண்ணா இருந்தாலும் சொன்னாய் தான். அதே மாதிரிதான் இங்கிலீஷ்ல ஹி ஷீமோ எதிரில் இருந்தா யூ மட்டும்தான். ஆனா அரபியில எதிரில் இருந்தாலும் வார்த்தை மாறும். ஆணாக இருந்தால் குல், நீங்க ஓதுங்க அப்படின்னு அர்த்தம், சொல்லுங்கன்னு அர்த்தம். பெண்ணா இருந்தா கூலி, பெண்ணாகிய நீ ஓது, பெண்ணாகிய நீ சொல்லுன்னு அர்த்தம். அப்ப ஆயிஷா நாயகி நாங்கெல்லாம் என்ன ஓதுறதுன்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்ணாகிய நீ சொல், நீ ஓது அப்படின்னு ஒரு துவாவை கத்து தர்றதாக முஸ்லீம் ஷரீஃப்ல ஹதீஸ் இருக்கு. அப்ப பெண்கள் ஜியாரத்து அனுமதிக்கப்பட்டதன் காரணமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்ணாகிய நீ சொல் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்புறம் இன்னொன்னு, பெண்ணாகிய நீ சொல் அப்படின்னு சொன்ன ஹதீஸ்ல நமக்கு தெரிய வந்தால் கூட ரொம்ப வேக்குது இந்த இடத்துல இருக்குது என்று சொன்னால் கூட நமக்கு இன்னொரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கு முஸ்னது அஹமதுல. என்னன்னா ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தானாங்க, நான் வந்துட்டு வாலியுன் அலைய சியாபி, என்னுடைய ஆடை விஷயத்துல கொஞ்சம் லிபரலா, கொஞ்சம் யதார்த்த மனநிலையோட, அந்த வாலியுன் அலைய சியாபி யதார்த்த மனநிலையோட நான் பாரு ஜியாரத்துக்கு போவேன் வருவேன். அதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு அடக்கம் செய்யப்பட்டாங்க. அப்பயும் நான் சாதாரண போவேன் வருவேன். காரணம் என்னன்னா அபி ஜவுஜி, அவர் வந்துட்டு என் அபி வ ஜவுஜி, ஆமா அவர் என்னுடைய கணவன் என்னுடைய தந்தைன்னு சொல்லிட்டு இருந்தேன். எப்ப அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் செய்யப்பட்டாங்களோ மஸ்தூதத்துன் அலைய சியாபி, என்னுடைய உடல்ல அந்த ஆடைகளை நான் சரியான ஹிஜாபோடு, மஸ்தூதத்துன்னா கடுமைப்படுத்தி கொண்டுன்னு அர்த்தம், ஆடைகளை இறுக்கப்படுத்தி கொண்டு ஹிஜாபோடு தான் போயிட்டு வருவேன். ஹயா அம் இன் உமர், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மீது உள்ள வெக்கத்தின் காரணமாக அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு அப்புறமும் அவங்களுடைய தந்தையின் கபருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபருக்கு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கபர், தர்காக்களுக்கு, ஏன்னா மகான்களுடைய அடக்கஸ்தலம் தானே தர்கான்னு இன்னொரு பேரை சொல்லிக்கிறோம், அவ்வளவுதானே. இந்த தர்கா அப்படிங்கிறது என்னன்னா ஃபார்சி வார்த்தை, அது தர்ஹா, ஒரு பெரிய மாளிகைன்னு அர்த்தம். ஈரான்ல வந்துட்டு அரசர்களுடைய அரண்மனைக்கும் இந்தியாவில வந்துட்டு மகான்களின் கல்லறைக்கும் பயன்படுத்தப்படுறதா நமக்கு என்சைக்ளோபீடியா இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் சொல்லி காட்டுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தர்காவுக்கு ஆயிஷா நாயகி போயிருக்கிறாங்க, தன்னுடைய தந்தை தன்னுடைய கணவன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கப்பட்ட ஒரு இடத்துக்கு அப்படிங்கிறது இந்த நபிமொழி நமக்கு சொல்லித் தருகிறது. இதே முஸ்னஃப் அப்துர் ரஸாக் முன்ன ஒரு கிதாப் சொன்னோம்ல, அதுல ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹம்சா நாயகத்துடைய கபருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஜியாரத்துக்கு போவாங்க அப்படிங்கிற செய்தியும் இருக்கு. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் அவங்களுடைய கபருக்கு ஜியாரத்துக்கு போவாங்க அப்படிங்கிற செய்தியும் முஸ்லிம் அப்துல் ரஸாக்ல இருக்கு. அப்ப இதெல்லாம் பாக்குறப்ப பெண்கள் ஜியாரத்துக்கு போவதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறது, போய்கொண்டும் இருந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அது நடந்திருக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்புள்ள காலத்திலும் அது சஹாபாக்களுக்கு இது செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிகிறது. ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்கள் ஜியாரத்துக்கு போதல் அப்படிங்கிறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட அல்லது சிறப்புப்படுத்தப்பட்ட ஒரு அமல். பெண்கள் ஜியாரத்தும் சரி ஆண்கள் ஜியாரத்தும் சரி. ஆனால் அதில் ஆண்களுக்கு இருப்பதை விட பெண்களுக்கு சில கட்டுப்பாடுகள் சில போதனைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா இடத்துலையும் பயணம் போறதுக்கு உண்டான சட்டம் தான் அது. எப்படின்னா, நம்ம போறப்ப ஹிஜாபு சரியான முறையில பேணணும். அதே மாதிரி அங்க நம்ம சத்தத்தை உயர்த்தி பேசுறது, சலங்கை போட்டுக்கும் மாதிரி சலக்கு சலக்குன்னு சத்தத்துல போய் ஆண்களை ஈர்க்கும் விதமா இருக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. இல்ல நான் ஒரு தர்காவுக்கு போனா அல்லது ஒரு கபர் ஜியாரத்துக்கு போனா நான் கண்டிப்பான முறையில இஃப்திலாத், ஆணும் பெண்ணும் கலந்து தான் ஆகும், அப்படித்தான் கண்டிப்பான விஷயம்னா அங்கே போவது கூடாது. ஏன்னா ஒரு ஹராமான விஷயம் நடக்கும் என்பது உறுதியாக தெரிந்தால் அந்த இடத்தை நம்ம தவிர்ந்து கொள்ளத்தான் வேணும் அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த ஹதீஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்ப அடுத்தது, இல்ல இல்ல தர்காக்கெல்லாம் போகக்கூடாது, தர்கா ஜியாரத்து கூடாது அப்படின்னு சொல்றவங்க நிறைய விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு நோக்கம் கிடைக்கும்னு சொன்னாங்கல்ல, துஸஹிது துன்யா, உலக பற்றற்ற தன்மையை கொடுக்கும், துதக்கிருல் ஆஹிரா, மறுமை சிந்தனையை கொடுக்கும் சொன்னாங்கல்ல. இது ரெண்டுமே தர்காவுக்கு போனா எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதனால தர்காவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது சரியான வாதமா அப்படின்னா முழுக்க ஒரு தவறான வாதம். என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, தர்காவுக்கு போங்க, கபர் ஜியாரத்துக்கு போங்க, அது உங்களுக்கு இந்த ரெண்டு தன்மை கிடைக்கும்ட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்கலன்னா நம்மள்ட்ட தான் மிஸ்டேக். நம்ம அதை செய்கிற முறையில ஏதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராத அல்லது அவங்க சொல்லி தந்ததுக்கு ஹராமான விஷயத்தை கலந்துருக்கிறோம், அதனால நமக்கு அது கிடைக்கலன்னு தான் பொருள். அப்ப என்ன செய்யணும், உன்னோட ஜியாரத்தை அழகுபடுத்து, ஜியாரத்தை சரிப்படுத்துன்னு சொல்லணுமே ஒழிய ஜியாரத்துக்கே போகாதேன்னு நம்ம சொல்லக்கூடாது. எப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நோன்பு பத்தி சொல்லும்போது குதிபா அலைக்குமுஸ் சியாம், உங்களுக்கு முன்பு இருந்த சமுதாயத்தின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கு. லஅல்லக்கும் தத்தக்குன், அப்படி நோன்பு வச்சா உங்களுக்கு தக்குவா கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். ஒருத்தர் நோன்பு வச்சா தக்குவாவே கிடைக்கல, நோன்பு வச்சா வியாபாரத்துல போய் சொல்றார், நோன்பு வச்சா அது சிந்தனை இல்லாம தவறான போய் ஹராமில் ஈடுபடுறார், மோசடி பண்றாருன்னா இவர் நோன்பு வைக்காதேன்னு சொல்லணுமா? ஏன்னா அல்லாஹ் நோன்பு வச்சா தக்குவா வரும்னு சொல்லி இருக்கிறான், இவருக்கு தக்குவா வரல, நோன்பே வைக்காதேன்னு சொல்லணுமா? நீ வைக்கிற நோன்பை சரி பண்ணுப்பா, பொய் சொல்லாத, மோசடி பண்ணாத, நோன்பு வச்சு இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி நோன்புக்கு இடைஞ்சல் வராம அந்த தவறுதானே சரி பண்ணணும், அதுதானே சரியான ஒரு முறை. அதே மாதிரி ஜியாரத்து பண்ணிட்டு உங்களுக்கு உலகப்பற்ற தன்மை வரல, அதே மாதிரி மறுமை சிந்தனை வரலைன்னா ஜியாரத்தை செய்து கொண்டே அதில் உள்ள பிழைகளை ஏதேனும் தவறு செஞ்சிருப்போம், அதை சரி பண்றதுதான் தீர்வார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், தொழுகை என்பது மானக்கேடான விஷயத்தை விட்டும் அருவருப்பான விஷயத்தை விட்டும் தடுக்கும்னு அல்லாஹ் சொல்றான். ஒருத்தருக்கு தடுக்கல, தக்பீர் கட்டின உடனே 1000 தவறான சிந்தனைகள் வருது, தொழுகை வந்து போட்டு ஒரு ஹராமான விஷயத்தை செய்யக்கூடியதை இயல்பாக கொண்டு இருக்கிறாரு, பள்ளிவாசல் வந்து ஏதேனும் திருடிட்டு போறாரு தொழுது போட்டு, இப்படி எல்லாம் இருந்தா உனக்கு தவறான சிந்தனை வந்துருச்சா, நீ உன மாதிரி தொழுகக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தொழுதா மானக்கேடான விஷயத்தை தடுக்கும் நல்லா சொல்லியிருக்கான், உனக்கு தடுக்கல, நீ தொழுகாதேன்னு சொல்றது சரியான முறையா? அல்லது எப்போ உன் தொழுகையை சரி பண்ணு, ஒழும் அழகா செய்யி, உனக்கு எந்த அளவுக்கு நீ சரி பண்ணணும்னா உன்னுடைய மானக்கேடான விஷயத்தை தொழுகை தடுக்கணும்னு சொல்றதுதான் சரியா இருக்குமோ? அந்த மாதிரிதான் தொழுகக்கூடிய ஒருத்தருக்கு மானக்கேடான விஷயத்தை தடுக்கலைன்னு சொன்னா தொழுகாதேன்னு சொல்லக்கூடாதோ, அவரை தொழுகையை சரி பண்ணுன்னு சொல்லணுமோ? நோன்பு வைக்கிற ஒருத்தருக்கு எப்படி அந்த நோன்பு தக்குவாவை கொடுக்கலைன்னா நோன்பு வைக்காதேன்னு சொல்லாம தக்குவாவை மெருகூட்டக்கூடிய வழியை செய்யணுமோ? ஜியாரத்து செய்யக்கூடிய ஒருத்தருக்கு மானக்கேடான விஷயம் அது உலக பற்றற்ற தன்மை தரல, மறுமை சிந்தனையை கொடுக்கலன்னா அதை ஜியாரத்தை சரி பண்ணிக்கணும், ஜியாரத்தை செய்யாதேன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல நமக்கு ஏற்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கிறோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திர்மிதி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸு, என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅன ஸாயிராத்துன் ஜவ்வாரத்துன் நிசா, கபர் ஜியாரத் செய்கிற பெண்களை சபித்தார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸை சொல்லிட்டு அதனால பெண்கள் யாரும் ஜியாரத்துக்கு போகக்கூடாதுங்கிற பிரச்சாரம் இது அபத்தமானது. காரணம் நம்ம முன்பே சொன்னோம், ஆரம்ப கட்டத்துல ஜியாரத் தடுக்கப்பட்டது, ஆண்களுக்கும் தடுக்கப்பட்டது, பெண்களுக்கும் தடுக்கப்பட்டது. அப்ப சில பெண்கள் போனாங்க. அந்த மாதிரி வரம்பு மீறின செயல்கள், தலைமுடி விரிச்சு போட்டு ஒப்பாரி வைக்கிறது, உருண்டு அழுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிற பொழுது அப்படிப்பட்ட ஜியாரத்தை யார் செய்கிறார்களோ அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தாரு. ஏன்னா பொதுவா சபிச்சாங்கன்னா ஆயிஷா நாயகிக்கு அனுமதி கொடுத்துட்டு போய் செய்யுங்கன்னாங்க, ஆயிஷா நாயகி ஜியாரத் செஞ்சாங்க, ஃபாத்திமா நாயகி ஜியாரத் செஞ்சாங்கன்னா நம்ம ஹதீஸ் எல்லாம் ஓதி காட்டணும். அப்ப முறையற்ற ஜியாரத்து செஞ்சால், அந்த ஹிஜாபை பேணாம அதே மாதிரி ஆண் பெண் கலக்கக்கூடிய சூழல்ல செஞ்சா அது தவறானது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாமே ஒழிய, இந்த ஹதீஸ் மன்சூகன் சட்டம் மாற்றப்பட்ட ஒரு நபிமொழி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப நான் தடுத்திருந்தேன் இப்பொழுது ஜியாரத் செய்து கொள்ளுங்கள் ஃபசூர்கான்னு சொன்னாங்களோ, இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் என்பது காலாவதி ஆயிருச்சு, அந்த சட்டம் மாறி போயிருச்சுங்கிறது தான் இமாம்களுடைய விஷயமா இருக்கு. இதுல இன்னொன்னு என்னன்னா, குர்ஆன்ல இதை பத்தி ஏதாவது ஆயத்துகள் இருக்கு அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முனாஃபிக் ஒருத்தன் கொல்லப்பட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொலை வைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் வந்துட்டு அந்த தொலை வச்சதுக்கு அப்புறம் ஆயத்தை இருக்கிறான், வலா துசல்லி அலா அஹதி மின்ஹும் மாத்தா அபதா, அவங்க யாரு மௌத்தானா நீங்க தொலை வைக்காதீங்க. வலா சொன்னோம்னா குர்ஆன்ல கபர் ஜியாரத்தை பத்தி வந்திருக்கா அப்படின்னு கேட்டோம்னா, முனாஃபிக்கின்கள் ஒருத்தருடைய ஜனாசாவுல ஸல்லல்லாஹு கலந்து தொலை வைக்கிறாங்க. அதன் பிறகு அல்லாஹ் ஆயத்தை இருக்கிறான், வலா துசல்லி அலா அஹதி மின்ஹும் மாத்தா அபதா, முனாஃபிக்கின்களை யார் வஃபாத் ஆயிட்டாலும் நீங்க அவங்க பின்னாடி தொலை வைக்காதீங்க. வலா தக்கும் அலா கபரிஹி, அவங்களுடைய கபர்ல நீங்க நிக்காதீங்க. இந்த நிக்காதீங்க அப்படின்னா கபர் அடக்கணும்னா சலவாசம் கொஞ்ச நேரம் அங்க நிப்பாங்கன்னு வருது. அவங்க கபருக்கு நீங்க நிக்காதீங்க அப்படின்னா கபர் ஜியாரத்து செய்யறது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். அது செய்யாதீங்கன்ட்டு அதுக்கு அல்லாஹ் காரணம் சொல்றான். என்ன அப்படின்னா, இன்னமும் அவங்க கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி, அதான் அதாவது அவங்க என்ன செய்வாங்கன்னா அல்லாஹுவையும் ரசூலையும் நிராகரித்தார்கள். ஆமா, இன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி வ மாத்துஹும் ஃபாசிக்கு, அவங்க வந்துட்டு பாவம் செய்யக்கூடியவர்களா வஃபாத்தானாங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அதனால அவங்க கபருக்கு போகாதீங்க, அவங்க மௌத்தானா தொலை வைக்காதீங்க நல்லா சொல்றான். அப்ப இதுல இருந்து மஃபூம் முகாலஃபா மாத்தி ரிவர்ஸ் சிந்தனைம்பாங்கல்ல, பாவம் செஞ்ச ஒருத்தன் குஃபுர் செஞ்ச ஒருத்தனுடைய கபருக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னா, பாவமே செய்யாத நன்மை செய்த ஒருத்தன் அதே மாதிரி முழு ஈமானோடு இருந்த ஒருத்தனுடைய கபருக்கு போங்க அப்படிங்கிற புரிதலும் இதுல இருந்து வருதுங்கிறது நிறைய முஃபஸிரீன்கள் இமாம்களுடைய கருத்தா இருக்கு. அப்ப இந்த ஹதீஸ்ல ஒருத்தர் முனாஃபிக்கினுடைய கபருக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னா அவுலியாக்களுடைய கபருக்கு போகலாம், போங்க அப்படிங்கிற புரிதலும் கிடைக்குதுங்கிறது இமாம்கள் சில பேர்த்துடைய கருத்தா இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு வந்துட்டு அல்ஹாக்கு முத்தகாசுர், உங்களுக்கு அதிகம் அதிகங்கிற சிந்தனை உங்களை அழித்து விடும். ஹத்தா ஜுர்துமல் மகாபிர், நீங்க கபர்களை சந்திக்கும் முறை அப்படிங்கிற வசனம். இந்த இடத்துல அந்த கபர்கள்னா என்ன அப்படின்னா, நீங்கள் மௌத்தாகும் வரை உங்களுக்கு அந்த சிந்தனை போகவே போகாது. அதிகம் அதிகம் இருந்தீங்கன்னா அந்த சிந்தனை உங்களை அழிச்சிட்டே தான் இருக்குங்கிறது தான் ஒரு யதார்த்தமான தப்சீருடைய விளக்கமாக இருந்தாலும், கபர் ஜியாரத்துக்கு போற வரைக்கும் உங்களுக்கு அந்த அதிகம் அதிகம்ங்கிற உலக சிந்தனை போகாது, அது உங்களை அழித்து கொண்டுதான் இருக்கும். கபர் ஜியாரத்துக்கு போனீங்கன்னா இந்த உலக பற்றுங்கிறது போயிருங்கிற சல்லாசன் சொன்னாங்கல்ல, அந்த புரிதலும் இந்த இதுல இருந்து இருக்குது என்கிற கருத்தும் உண்டு. ஆக எப்படி பார்த்தோம்னாலுமே நமக்கு மகான்களுடைய நெருக்கம், மகான்களுடைய அந்த பற்று, அவுலியாக்களுடைய பற்றி பிடிச்சோம்னு சொன்னா அது நம்முடைய ஈமானை வலுப்படுத்தும், அல்லாஹ்வோடு உண்டான அந்த பலத்தை நமக்கு கூட்டும். அதுக்கு கபர் ஜியாரத் என்பது முழுவதுமாக நமக்கு உதவி செய்கிறது என்பதையெல்லாம் இந்த குர்ஆன் ஆயத்துகள் ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றன. மதுஹபுகள், ஹனஃபி மதுஹபை பொறுத்த வரைக்கும் கபர் ஜியாரத்து மந்தூப், ஆமா, நூருல் இலாஹ் என்கிற சட்ட நூலின்படி அது ஆண்களுக்கும் ரிஜாலி வலி நிசாயின்னு சொல்லப்பட்டிருக்கு ஹனஃபி மதுஹபடி. இதுல ஷாஃபி மதுஹபை பொறுத்த வரைக்குமே அங்க அதாவது பொது கபறுகளுக்கு பெண்கள் போவதை தவிர்ப்பது தான் அப்படிங்கிறதா இருக்கு. ஆனா மகான்களுடைய தர்காக்களுக்கு கபர்களுக்கு படிப்பினை பெறும் பொருட்டு போகலாம்ங்கிற கருத்தும் ஷாஃபி மதுஹபுல இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பேஸை தெரிஞ்சுக்கிறோம். எங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க எந்த இடத்துக்கு போனோம்னா இஃப்திலாத், ஆணும் பெண்ணும் கலக்கிறதோ அல்லது ஹிஜாப் இல்லாம தான் இருப்போம்னு இருக்கோ, அங்க பெண்கள் போகக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி கொண்டு அல்லாஹ் அதிக அதிகம் கபர் ஜியாரத்து, தர்கா ஜியாரத் செஞ்சு நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய உலக பற்றற்ற நிலையையும் மறுமை சிந்தனையும் தருகிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.